மூவி பார்த்துறீங்க?
madharaasi movie பார்த்துட்டு வரோம்.
எப்படி இருக்கு Madharaasi?
படம் வேற லெவல்ல இருக்கு.
எதனால வேற லெவலில் இருக்குன்னு சொல்றீங்க?
ஆக்ஷன் பிச்சு இருக்காது.
ம்
சிவகார்த்திகேயன் இது வரைக்கும் பார்க்காத அளவுக்கு பார்த்துருக்குறோம் எல்லாருமே. அவர் காமெடியாவே பார்த்தாச்சு.
ம்
இதுல பயங்கர மாஸ் பண்ணியிருக்கிறாரு அவரு.
ம்
அமரன் அதை விட இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவா இருக்கிற அளவுக்கு இருக்குது.
ம் sk பண்ணா நீங்க?
இல்லை, ஆக்சுவலாக நானும் தளபதி ஃபேன் தான். இப்போ sk அவ்வளோ அதான் ஆக்ஷன் நல்லா பண்ணியிருக்கிறாரு.
ஃபர்ஸ்ட் ஹாஃப் செகண்ட் ஹாஃப் எப்படி இருக்கு?
எந்த இடத்துலையுமே போர் அடிக்கவே இல்லை. படம் லென்த்தாக இருந்தாலும் நமக்கு அடுத்து என்ன அடுத்து என்ன, என்ன ஆகும் என்ன ஆகும் என்ன ஆகும் நம்மளை எதிர்பார்க்க வைக்குது.
ஆடியன்ஸ் உட்கார வைக்கிறாங்க.
அதெல்லாம் கண்டிப்பாக இருக்குங்க சார், 100% இருக்குது.
ம்
சிவாக்கு இருக்கிறத விட வில்லனுக்கு சூப்பராக இருக்குது. வில்லன் நல்லா பண்ணியிருக்கிறாரு படத்துல.
ம் நல்லா பண்ணியிருக்காரா? இதுல பெருசா காமெடி யாருமே கிடையாது. அது எப்படி உங்களுக்கு ஃபீல் ஆகுது?
அதையும் சிவாவே மேனேஜ் பண்ணியிருக்கிறாரு. ஆக்சுவலா அவரோட ஹியூமர்
அப்படியே கட் பண்ணாம
ம் அப்படிங்களா?
அதையும் அவரே மேனேஜ் பண்ணியிருக்கிறாரு.
மியூசிக் எப்படிக்கா இருக்கு? அண்ணோட மியூசிக்லாம்?
அதிகமாகவும் இல்லை, கரெக்டாக எங்கே வேணுமோ அதை கரெக்டாக பண்ணியிருக்கிறாங்க. அந்த இடத்துல
கிளைமேக்ஸ்லாம் எப்படிக்கா இருந்தது?
நம்ம எதிர்பார்க்காத மாதிரி தான் இருக்குது. கிளைமேக்ஸ் நல்லா இருக்குது.
ஃபர்ஸ்ட் ஹாஃப் செகண்ட் ஹாஃப் ரெண்டுமே உங்களுக்கு நல்லா இருந்ததா இல்லை எப்படி?
எல்லாமே இன்ட்ரெஸ்டிங்காகவே இருந்துச்சு bro. எங்கேயுமே அதை ஓவரில் பார்க்கல, எல்லாமே நல்லா இருக்கு.
சரிக்கா, ரேட்டிங் எவ்வளோக்கா தருவீங்க 10க்கு நீங்கள்? ப்ரோ, என்ன ப்ரோ மூவி பார்த்துறீங்க?
Madharaasi ப்ரோ.
எப்படி இருக்கு madharaasi?
மூவி கொஞ்சம் நல்லா இருக்கு.
ம்
ஃபர்ஸ்ட் ஹாஃப் பார்த்தீங்கன்னா எல்லாரும் நார்மலாக பார்க்குற மாதிரி இருக்கு. செகண்ட் ஹாஃப் ஃபுல்லாகவே ஃபைட் சீனு.
ம் ம்
வில்லனோட பர்ஃபார்மன்ஸ் பார்த்தீங்கன்னா நல்லாவே இருக்கு.
ம்
ரொம்ப ஃபைட் லுக் வந்து பார்த்தீங்கன்னா யூனிக்காக இருக்கு.
ம்
இது வரைக்கும் பார்க்காத விட இப்போ கொஞ்சம் யூனிக்காக இருக்கு.
ம்
நல்லா இருக்கு ஃபைட் சீனு. sk வந்து ஒரு நார்மல் மனுஷன் மாதிரி இல்லாமல் கொஞ்சம் யூனிக்காக பண்ணியிருக்காரு.
ம் ம்
நல்லா இருக்கு ப்ரோ மூவி. ஃபைட் சீன் பொறுத்த வரைக்கும் ரொம்ப நல்லாவே இருக்கு.
ம்
நார்மலான மூவி, பட் நல்ல ஹைப் இருக்கு. பார்க்கலாம், நல்லா இருக்கு. சீன் எதை பற்றி பேஸ் பண்ணியிருக்குன்னா, எல்லாருக்கும் ஏதோ ஒரு இன்சிடென்ட் நடக்குதுன்னா யாரும் தள்ளி நின்று வேடிக்கை பார்க்காம எல்லாரும் ஹெல்ப் பண்ணணும், நம்ம ஃபேமிலி மாதிரி பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதை பேஸ் பண்ணி எடுத்திருக்காங்க.
ம் ம்
நல்லா இருக்கு ப்ரோ மூவி.
ஹீரோயின்லாம் எப்படி ப்ரோ பண்ணிருக்காங்க?
ஹீரோயின் ரோல் பொறுத்த வரைக்கும் ரொம்ப நார்மலாக இருக்கு. ரொம்ப ஹைப் இல்லாமல், ஓவர் ஆக்ட் இல்லாமல் ரொம்ப நார்மலாக இருக்குது. ஹீரோயின் ஆக்ட் நல்லா தான் இருக்கு மூவி.
சிவகார்த்திகேயன் வில்லனுக்கு செட் ஆகுதுங்களா?
சிவகார்த்திகேயன் பொறுத்த வரைக்கும் நல்லா தான் பண்ணியிருக்காரு. வில்லன் அவருக்கு ஏற்ற மாதிரி ஈக்குவலாகவே இருக்கு. ரொம்ப ஃபைட் சீன் ஆவரேஜாக இல்லாமல் ரொம்ப நல்லாவே இருக்கு. யூனிக்காக இருக்கு. டீசென்ட் ஃபைட் பார்க்கலாம்.
அந்த கேரளா இருக்கிறவங்கள அவங்களாம் எப்படி பண்ணிருக்காங்க?
எல்லாமே நல்லா இருக்கு. மூவி பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஹைப் இல்லாமல் நார்மலாக போயிட்டு கிளைமாக்ஸ்ல நல்லாவே இருக்கு. லேக் அடிக்கல, ரொம்ப நல்லா இருக்கு. பார்க்கலாம், நெக்ஸ்ட் டைம் கூட வந்து பார்க்கலாம்.
சரி, அனியோட மியூசிக்லாம் எப்படி ப்ரோ?
ஹனி மியூசிக் சொல்ல பொறுத்த வரைக்கும் எல்லாமே நல்லா தான் இருக்கும். அவர் பிஜிஎம் பொறுத்த வரைக்கும் நல்லா தான் இருக்கு. சீட்டில் உட்காரும்போது அந்த பேஸோட சவுண்ட் வந்து அவ்வளோ நல்லா இருக்கு. படம் ஃபுல்லாகவே மியூசிக் வந்து வேற லெவல் ப்ரோ.
ரேட்டிங் எவ்வளோ ப்ரோ தரீங்க?
ரேட்டிங்கே 10க்கு நான் 8, 9 கொடுப்போம் ப்ரோ.
8. ஆ சரி, Movie பார்த்துறீங்க?
Thank you bro.
Madharaasi பார்த்துட்டு வரோம் ப்ரோ.
எப்படி ப்ரோ madharaasi?
மூவி செம்மையாக இருக்குது ப்ரோ. செம்ம ஆக்ஷன் பிளாக்கு.
ம்
சிவகார்த்திகேயன் லாஸ்ட் மூவியும் சூப்பராக தான் இருந்துச்சு.
ம்
அமரானும் இது எனக்கு தெரிஞ்சு இந்த வருஷத்துல ஒரு பெஸ்ட் ஆக்ஷன் ஃபிலிமாக வரும்.
ம்
ஃபுல் அண்ட் கொஞ்சம் லென்த் இருக்கு.
ம்
ஆனால் லென்த் இருந்தாலும் நம்மளால ஃபுல்லாக உக்காந்து பார்க்குற அளவுக்கு லவ்வும் ஆக்ஷனும் சூப்பராக இருக்கு.
ம்
லவ் தாங்க, ஃபுல்லாக லவ் தான்.
ம்
லவ் என்ன ஒன்றா பண்ணுன்றதை இந்த படத்தில் சூப்பராக காமிச்சிருக்காங்க.
அப்படிங்களா?
ஆமாம், ரெண்டுமே சூப்பர் ப்ரோ.
ஃபர்ஸ்ட் ஹாஃப் எப்படி ப்ரோ இருக்கு?
இதுல ஃபர்ஸ்ட் ஹாஃப் செகண்ட் ஹாஃப்னு உங்களால பார்க்கவே முடியாது.
ம்
படம் ஃபுல் அண்ட் ஃபுல் ஆக்ஷன் ஒரு பக்கம் போயினே இருக்கும், இன்னொரு பக்கம் சிவகார்த்திகேயன் என்டர்டைன்மெண்ட்டும் பண்றாரு.
ம் ம்
லவ் தான் மெயின்ன்றத செம்மையா காமிச்சிருக்காங்க.
ம்
என்னதான் ஒருத்த வந்து இப்போ நம்ம எல்லாம் வந்து சரியில்லை, ஒரு மைண்ட் இதுல இருப்பாங்கல்ல, அவங்க தான் கரெக்டா இருக்காங்க, அவங்க யாரும் மென்டல் கிடையாது, நம்ம தான் மென்டல்னு தெளிவா சொல்லியிருக்காங்க.
ம் ம் ம்
ஒருத்தர் அடிபட்டு கிடக்குறாங்க, நம்மளாம் அப்படியே பார்த்துட்டு கண்டுக்காம போயிடுவோம்.
ம்
அந்த மாதிரி இருக்கிறவங்க தான் ஹெல்ப் பண்ணணும்னு தோணும் பார்த்தீங்களா?
ம்
அவங்க தான் நார்மல் பீப்புள், நம்ம எல்லாம் பைத்தியம்னு சொல்லியிருக்காங்க. கரெக்டாக சொல்லியிருக்காங்க. அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு
ம் சரி ப்ரோ, ஆக்டிங் எப்படி ப்ரோ இருக்கு? எஸ்கேவோட ஆக்டிங்.
ப்ரோ. ஆக்டிங் பிச்சு மேய்ஞ்சிருக்காரு ப்ரோ, பயங்கரமாக ஆக்ட் பண்ணியிருக்காரு.
ம் ம்
குறைய சொல்ல முடியல ப்ரோ. அதான் சொல்றேனே, படம் லென்த்து, ஆனால் உங்களை உட்கார வச்சு பார்க்க வச்சிருக்காங்க.
ம்
ஏஆர் முருகதாஸ் மறுபடியும் அப்ரூவ் பண்ணிட்டாரு அவரு டைரக்ஷன்ல. எல்லாருமே ஆஸ் யூஸ்வல் படம் பயங்கரம் bro. வேற ஏதோ சொல்றதுக்கு இல்லை, சூப்பராக இருக்கு ப்ரோ.
சரி, எஸ்கேக்கும் வில்லனுக்கு செட் ஆகுதுங்களா?
வில்லன் அவரை பத்தி கேட்காம விட்டீங்களே, அவர் தான் ப்ரோ படமே.
ம்
sk விட வில்லன் பயங்கர ஆக்டிங் ப்ரோ.
ம்
அவரு ஹாலிவுட்ல கமாண்டோன்னு படம் எடுத்திருக்காரு, பார்ட் 3 வரையும் எடுத்திருக்காரு.
ம்
3 பார்ட்ல பண்ண ஸ்ட்ரென்த்தும் செம்மையா இருக்கும். இந்த படத்துல அந்த ஸ்ட்ரென்த்தை கொஞ்சம் கொஞ்சம் சீன்ல பண்றாரு, செம்மையா பண்ணிருக்காரு ப்ரோ. பிரிச்சு மேய்ஞ்சிருக்காரு.
ம்
ரோசி, சார்பாட்டா ரோசி, அவனும் செம்மையா நடிச்சிருக்கான் ப்ரோ.
ம் மியூசிக்ல எப்படி ப்ரோ இருக்கு?
எல்லாருமே சூப்பரா நடிச்சிருக்காங்க. மியூசிக்லாம் பிரிச்சு மேய்ஞ்சிருக்காங்க ப்ரோ. எந்தெந்த டைம், அதாவது ரொம்ப கொச்ச கொச்சன்னு போடாம எந்தெந்த டைமுக்கு மியூசிக் பண்ணணுமோ அந்தந்த டைமுக்கு கரெக்டாக போட்டிருக்காங்க ப்ரோ.
ஹீரோயின் எப்படி ப்ரோ பண்ணியிருக்காங்க?
அவங்களும் அஸ் யூஷுவல் நார்மலாக இருக்காங்க, நல்லா தான் இருக்காங்க.
ருக்மணி.
அவங்க வச்சு தான் படமே போகுது, அதனால அதுவும் சுவாரஸ்யமாக இருந்துச்சு.
ம் கிளைமேக்ஸ் எப்படி ப்ரோ இருக்கு?
எல்லாமே சூப்பராக இருந்துச்சு ப்ரோ.
ம் சரி, ஓகே, thank you.
ஓகே
Rating எவ்வளோ ப்ரோ தரீங்க 10க்கு?
bro, 5 10 out of 10 தான் ப்ரோ என்னோட ரேட்டிங். நான் விஜய் ஃபேன், ஆனால் இந்த படம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
ம் சரி, ஓகே, thank you.
Okay.
என்ன ப்ரோ மூவி பார்த்துறீங்க?
Madharaasi bro.
எப்படி இருக்கு மദ്രാஸ்?
நல்லா தான் இருக்கு bro.
ம்
Mass hero mass villain bro.
ம்
நல்லா இருந்தது ப்ரோ மூவி. பார்க்கலாம், மஸ்ட் வாட்ச், பார்க்கலாம்.
ஃபர்ஸ்ட் ஹாஃப் செகண்ட் ஹாஃப் எப்படி ப்ரோ இருக்கு?
ஃபர்ஸ்ட் ஹாஃபும் நல்லா தான் இருக்குது, லேகாகவும் போகுது ப்ரோ.
ம்
நிறைய பேர் லேக் அடிக்க அப்படின்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் நம்பாதீங்க. நல்லா தான் இருக்குது, பார்க்கலாம். மறுபடியும் கூட வந்து பார்க்கலாம், நல்லா தான் இருக்குது. நல்ல ஒரு ஆக்ஷன் ஃபிலிம்.
ம்
சிவகார்த்தி நல்லா ஒர்க் ஆகிருக்கு. புதுசாக ட்ரை பண்ணியிருக்காரு சிவகார்த்திகேயன், அது இன்னும் கொஞ்சம் நல்லாவே பண்ணியிருக்காரு. அவருடைய க்ரோத் வந்து இன்னும் அதிகமாக தான் இருக்குக்காண்டி கம்மியாக இல்லை. அடுத்தது இன்னொரு பராசக்திக்கு வெயிட்டிங் ப்ரோ.
அப்படியா ப்ரோ?
ஓகே, அதெல்லாம் சொல்ல முடியாது ப்ரோ.
மியூசிக்ல எப்படி ப்ரோ இருக்கு? அனியோட மியூசிக்லாம்?
அதெல்லாம் நல்லா பீஜம் பிடிச்சிட்டாரு, மியூசிக்கும் நல்லா இருந்தது. அதான் ப்ரோ, இதுக்கு மேலே எதுவும் சொல்லக்கூடாது.
ஹீரோயின் எப்படி ப்ரோ பண்ணியிருக்காங்க?
ஓகே தான் ப்ரோ. நியூ நினைக்கிறேன், இல்லை இதுக்கு முன்னாடி வேறு எல்லாம் தமிழ் தெரியல பண்ணியிருக்காங்களா?
ஆ இல்லை இல்லை, தமிழ் படம் பண்ணியிருக்காங்க.
அப்போ ஓகே ப்ரோ, நல்லா தான் ப்ரோ இருக்குது.
ம்
காம்பினேஷன் செட் ஆகிருக்கு, ஓகே தான் ப்ரோ.
அனியோட மியூசிக்லாம் ப்ரோ?
நல்லா தான் ப்ரோ இருந்தது. அவருடைய மியூசிக்லாம் குறை சொல்ல முடியாது ப்ரோ.
ம் கிளைமேக்ஸ் எப்படி ப்ரோ இருக்கு?
கிளைமேக்ஸ் ஒரு மாதிரி ஃபைட் சீன் தான் நல்லா தான் இருக்குது, நல்லா பார்க்கலாம்.
ம் மூவி எதை பேஸ் பண்ணி போகுது ப்ரோ?
அது வந்து எல்லாரும் பார்த்து தெரிஞ்சுக்கணும் ப்ரோ. அது ஒரு ஆக்ஷன் ஃபிலிம், அது மட்டும் பார்த்துவாங்க. மற்றபடி ரிவ்யூஸ் கேட்டால் அதிகமாக வர தேவையில்ல. ஓகே தான் ப்ரோ, பார்க்கலாம். மறுபடியும் கூட வந்து பார்க்கலாம்.
சரி, ஓகே, thank you. Rating எவ்வளோ ப்ரோ தருவீங்க 10க்கு?
நான் ஃபுல் தான் ப்ரோ தருவேன். நான் SK ஃபேன் ப்ரோ.
10க்கு 10ஆ?
அவங்க ப்ரோ.
சரி, ஓகே. மூவி பார்த்துறீங்க?
படம் நல்லா இருக்கும். madharaasi தான் படம் நல்லா இருக்கும்.
சிவகா SKயோட ஆக்டிங் எப்படின்னா இருக்கு?
ஆ, பரவாயில்ல, நல்லா இருக்கு.
மற்றவங்க எப்படி பண்ணிருக்காங்கன்னா?
ஆ, எல்லாம் நல்லா பண்ணியிருக்காங்க.
ஃபர்ஸ்ட் ஹாஃப் செகண்ட் ஹாஃப்ல எப்படி இருக்கு?
ஃபர்ஸ்ட் ஹாஃப் கொஞ்சம் ஸ்லோவாக இருந்தது, அதுக்கப்புறம் நல்லா இருந்தது.
மியூசிக் எப்படி இருக்கு? அனியோட மியூசிக் தான்.
மியூசிக்லாம் நல்லா தான் இருக்கு.
வில்லன் எப்படி பண்ணியிருக்காரு?
விதித் தான் சூப்பர். விதித் நல்லா பண்ணியிருக்காரு, அவர் தான் சூப்பர்.
ம் சார், நான் எஸ்கே இது செட் ஆகுது, ஆக்ஷன் செட் ஆகுது.
நல்லா இருக்கும்பா.
ம் சரி, ஓகே தான்.